அத்தியாயம் முன்னூற்று முப்பத்தொன்று பிசாசு டிராகன் உண்மையான வடிவம் பாகம் இரண்டு. எந்த ஒளியும் பரவவில்லை. ஆனால் லாங் ஹோசெனின் உடலில் தங்க நிற ஒளியும் இளவரசர் அஹ்பாவோவின் தலையில் எரிந்து கொண்டிருந்த ஊதா கருப்பு நெருப்பும் ஒரே நேரத்தில் ஒருவரையொருவர் அணைத்து மறைந்தன. அவர்களின் கண்களில் இருந்த ஒளியும் ஒரே நேரத்தில் மங்கி கணிசமாக தணிந்தது. பிசாசுகள் மட்டுமல்ல, லாங் ஹோசெனின் தோழர்களும் இந்த காட்சியைக் கண்டு திகைத்தனர். லாங் ஹோசெனின் தாக்குதல் அஹ்பாவோவுக்கு எதிராக இவ்வளவு நேரம் நீடிக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. பஸ். அஹ்பாவோவின் நெற்றியிலிருந்தும் லாங் ஹோசெனின் வாளிலிருந்தும் ஒரே நேரத்தில் ஒரு விசித்திரமான முனகல் ஒலி எழுந்தது. எண்ணற்ற நீல மற்றும் தங்க நிறப் புள்ளிகள் லாங் ஹோசெனுக்கு முன்னால் தெரித்து காற்றில் எண்ணற்ற பிரகாசமான கதிர்களாக ஒடுங்கின. மறுபுறம் அஹ்பாவோவின் தலையிலிருந்து ஒரு பயங்கரமான முனகல் ஒலி கேட்டது. அவனது தலையின் உச்சியில் ஒரு விரிசல் பரவியது. ஹோ! மரண காயம் பட்டவன் போல அஹ்பாவோ திடீரென வலியில் கத்தினான். தன் பெரிய தலையை வேதனையில் காற்றில் உயர்த்தி ஆட்டினான். அந்த நேரத்தில் லாங் ஹோசெனின் தோழர்களின் தாக்குதல்களும் அவனை அடைந்தன. முதலில் அவனை தாக்கியது வாங் யுவான் யுவானின் மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயம். அந்த பெரிய கோடரி வடிவ கேடயம் அசுரா வேட்டையின் அச்சுறுத்தும் வலிமையை சுமந்து வந்தது. அது அஹ்பாவோவின் உடலில் வேகமாக மோதியது. அந்த ஊதா கருப்பு நெருப்பின் பாதுகாப்பு இழந்த நிலையில் அஹ்பாவோவின் உடலில் ஒரு வெட்டு வலுக்கட்டாயமாக ஏற்பட்டது. பின்னர் ஹான் யுவின் அசுரா தாக்குதல் ஆற்றல் சேமிப்புடன் இணைந்து வந்தது. அஹ்பாவோ தன்னால் முடிந்தவரை தற்காத்துக் கொள்ள முயன்றாலும் அவனது இடது பக்க இறக்கை இந்த அசுரா தாக்குதலால் துளைக்கப்பட்டது. அடுத்து ஒளியின் ஆற்றல் கோளம் பேரொலியுடன் மோதி அஹ்பாவோவின் உடலில் பயங்கரமாக மோதியது. அந்த மோதலின் வலிமை அவனது பத்து மீட்டர் உயரமுள்ள உடலை தரையில் தள்ளியது. சிமா சியானின் நசுக்குதல் மற்றும் ஒளியின் அலைகள் திறன்கள் முழுமையாக பயன்படுத்தப்பட்டன, மேலும் ஒரு குருவின் மற்ற தாக்குதல் திறன்களுடன் இணைந்தன. அஹ்பாவோவின் உடல் மோதப்பட்ட இடங்களில் செதில்கள் நொறுங்கி அதற்கு அப்பால் உள்ள சதை மோசமாக கிழிந்தது. இவை நான்கு முழு ஆற்றல் சேமிப்பு தாக்குதல்கள் லாங்ஹோசனுடனான நேரடி மோதலுக்கு உடனடியாக வந்தவை. அஹ்பாவோ மிகவும் பலவீனமான நிலையில் இருப்பதாகத் தோன்றியது. அவனது தற்காப்பு திறன்கள் முற்றிலும் மறைந்து விட்டன. இந்த கூட்டுத் தாக்குதல் மட்டுமே அவனுக்கு கடுமையான காயங்களை ஏற்படுத்தியது. ஆனால் அவனது மனவலிமை உண்மையிலேயே அசைக்க முடியாதது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். அவனது உள் உறுதி அழிக்க முடியாததாக இருந்தது. அவனது உடல் பறக்க விடப்பட்ட அந்த நொடியில் அவனது வாயிலிருந்து ஒரு ஊதா கருப்பு படிகம் வெளிப்பட்டது. அது லாங் ஹோசனை தாக்குவதற்கு அல்ல, ஆனால் அவர்களுக்கு பின்னால் இருந்த ஏ சியாவோலேயை நோக்கி நேரடியாக சென்றது.
இறுதி வெடிப்பின் அந்த நொடியில் அஹ்பாவோ ஒருவேளை தோல்வியை உணர்ந்திருக்கலாம், ஆனால் அவன் முற்றிலும் தோற்க மறுத்தான். பரிசை அவனால் பெற முடியாவிட்டால் யாரும் பெற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவளை அழிக்க வேண்டும், அழிக்க. அந்த நேரத்தில் ஒரு கருப்பு நிழல் அஹ்பாவோவுக்கு முன்னால் சத்தமின்றி தோன்றியது. எண்ணற்ற குளிர்ந்த வெள்ளை ஒளிகள் அவளது கரும் தங்க கத்தியில் கலந்தன. உடனடியாக அவை அஹ்பாவோவின் கழுத்தில் இரக்கமின்றி துளைத்து அவனது மூளையின் மையத்தை நோக்கி சென்றன. கையேர் இறுதியாக தோன்றினாள், சரியாக அஹ்பாவோவின் மிகவும் பலவீனமான இடத்தில். இது லாங் ஹோசென்னால் அவளுக்கு கொடுத்த பணி. அஹ்பாவோ திருப்பி அடிக்கப்படும் சரியான நேரத்தில் அவள் தனது தாக்குதலை தொடங்க வேண்டும் என்று லாங் ஹோசென் அவளிடம் கூறியிருந்தான். இந்த தாக்குதல் மிகுந்த முயற்சியால் மாற்றி மேம்படுத்தப்பட்டதன் விளைவு. ஆறாவது படியை தாண்டிய பிறகு கையேரின் ஆயிரம் வேட்டைகள் ஆன்மீக தாக்குதலும் பரிணாமம் அடைந்து அதன் இரண்டாவது நிலையை அடைந்தது. இந்த பரிணாமம் ஆயிரம் வேட்டைகள் என்ற வார்த்தைகளுக்கு உண்மையான வடிவம் கொடுத்தது. ஆயிரம் தாக்குதல்கள் ஒரே தாக்குதலாக இணைந்தன. இந்த தாக்குதலையும் கையேரின் ஆதிக்க வேட்டையையும் பயன்படுத்தி அவளது தாக்குதல் வலிமை உச்சத்தை அடைந்தது. ஆறு பெரிய கோவில்களில் பிசாசுகளின் பலவீனமான பகுதிகளைப் பற்றி புரிந்தவர் அசாசின்களின் கோயிலில் இருப்பவர்கள். பிசாசு டிராகனின் மிகவும் கடினமான பகுதி அதன் தலை, ஆனால் ஒருவனை உறுதியாக கொல்ல மூளையை இலக்காக கொள்ள வேண்டும். கழுத்தில் ஒரு துளையிடும் தாக்குதலால் மட்டுமே மூளையை அழிக்க முடியும். பலவீனமான நிலையில் இருந்த அஹ்பாவோ இந்த துளையிடும் தாக்குதலால் திடீரென தாக்கப்பட்டான். அவன் கத்தியபோது அவனது பெரிய உடல் திடீரென விவரிக்க முடியாத ஆற்றலுடன் வெடித்தது. ஒரு மிருதுவான உடைவு ஒலி எதிரொலித்தது. ஒரு கருப்பு ஓடு காற்றில் துண்டுகளாக உடைந்தது. உடனே ஒரு பழமையான ஆற்றல் திடீரென வெடித்து கையேரின் உடலை காற்றில் பறக்க வைத்தது. அவளது கத்தி அவனது மூளையை உண்மையாக துளைப்பதற்கு முன்பே. மலையின் உச்சியில் சென் யிங்கர் மந்திரம் முடிந்த அந்த நொடியில் அவளது அதிர்ஷ்டம் நன்றாக இருந்தது. ஆறாவது படியில் உள்ள ஒரு மந்திர மிருகத்தை அவள் அழைத்தாள். இந்த மந்திர மிருகம் உடனடியாக முன்னோக்கி பாய்ந்து அந்த கருப்பு முத்தை தடுத்தது. ஆனால் ஒரு நொடி மட்டுமே அதை தடுத்து பின்னர் சாம்பலாக எரிந்தது. ஒரு பிரகாசமான ஒளி தோன்றி நேரடியாக தரையில் இறங்கியது. இந்த எரியும் ஒளி மிகவும் அற்புதமாகத் தோன்றியது. ஆற்றலால் ஆன ஒரு மனித உருவத்தை எடுத்தது. அது தோன்றிய அந்த நொடியில் ஒரு விவரிக்க முடியாத ஆற்றல் விடுவிக்கப்பட்டது. அதன் கையில் வாங் யுவான் யுவானின் கேடயத்தை விட பெரிய ஒரு மாபெரும் கேடயம் இருந்தது. உறுதியாக வளைந்து அது தாக்குதலை தடுத்தது. எந்த வெடிப்பு ஒலியும் இல்லை. ஆனால் ஆன்மீக ஆற்றலால் உருவான ஒரு அற்புதமான அதிர்வு அலை மட்டும் உருவாகி அந்த சிவப்பு உருவம் காற்றில் கரைந்தது. இது லின் சின் எதையும் விட்டுவைக்காமல் பயன்படுத்திய ஒரு பாதுகாப்பு மந்திரம். ஏழாவது படியில் உள்ள வுல்கனின் கேடயம். இது ஒரு குறிப்பிட்ட அறிவாற்றலுடன் ஆசிர்வதிக்கப்பட்ட மந்திரம். ஆனால் அது இறுதியில் அந்த ஊதா கருப்பு முத்தால் அழிக்கப்பட்டது.
இருப்பினும், வுல்கனின் கேடயம் எட்டாவது படிக்கு கீழே உள்ள மிகச்சிறந்த பாதுகாப்பு மந்திரமாக புகழப்படவில்லை. அதை அழித்த பிறகு, ஊதா கருப்பு முத்து தெளிவாக மங்கலாகத் தோன்றியது, மேலும் அதன் அழிவு வலிமை குறைந்தது. வாங் யுவான்யுவான் ஏ சியாவோலேக்கு மிக அருகில் இருந்தாள், தயங்காமல் செயல்பட்டாள். அவள் தனது மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயத்தை இறுகப் பற்றி ஏ சியாவோலேயை நோக்கிய பாதையை தடுத்தாள். உண்மையில், ஆற்றல் சேமிப்புடன் தனது முழு வலிமையையும் வெளியிட்ட பிறகு, அவளது மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயத்தை ஆதரிக்க போதுமான ஆன்மீக ஆற்றல் அவளிடம் இல்லை. அந்த நேரத்தில், இருபத்தொன்றாவது பொது தர பிசாசு வேட்டை படையின் அனைவரும் அவளுக்கு உதவ முடியாத நிலையில் இருந்தனர். அந்த தாக்குதலை வெளியிட்ட பிறகு, லாங் ஹோசென் உறைந்து, தாக்கத்தால் கல்லாக மாறியவன் போல் இருந்தான். Sima Xian, Han Yu, Lin Xin, Chen Ying'er அனைவரும் தங்கள் திறன்களை பயன்படுத்தி முற்றிலும் களைத்து போயிருந்தனர். அவர்களால் எந்த வகையிலும் உதவ முடியவில்லை. கையேர் மிகவும் வலிமையான எதிரியான அஹ்பாவோவை துரத்திக் கொண்டிருந்தாள். இது மிக வேகமாக நடந்தது. அஹ்பாவோ இவ்வளவு பயங்கரமான தாக்குதலை பயன்படுத்துவான் என்று யார் எதிர்பார்த்திருப்பார்கள்? வாங் யுவான்யுவான் தான் எதிர்கொள்ளும் ஆபத்தை தெளிவாக அறிந்திருந்தாள், ஆனால் ஏ சியாவோலேயை நோக்கிய பாதையை தடுத்தாள். தோழர்களின் முயற்சிகளை வீணாக்க முடியாது. அவள் ஆன்மா இணைப்பு சங்கிலிகளின் உயிர் பகிர்வு விளைவையும் நம்பினாள். இந்த தாக்குதலை அவளது உடல் தாங்குமா என்று கூட அவளுக்கு தெரியவில்லை, ஆனால் போரில் இறந்தால் என்ன? இந்த ஆண்பிள்ளை குணம் கொண்ட பெண்ணுக்கு ஒருபோதும் பயம் இருந்ததில்லை. அந்த நேரத்தில் ஒரு உயரமான உருவம் திடீரென தோன்றி எண்ணற்ற ஒளிக்கதிர்களை வெளியிட்டது. அது வாங் யுவான்யுவானுக்கு முன்னால் நின்றது. அவள் கண்டது பரந்த தோள்களை மட்டுமே. அது அவன்தான். வாங் யுவான்யுவான் திகைத்து நின்றாள். அடுத்து அவளுக்கு முன்னால் இருந்த உறுதியான ஆண் அவளது மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயத்தில் வேகமாக வந்து மோதினான். அந்த மோதலால் அவள் ஒரு வாய் ரத்தத்தை துப்பினாள். இது சாங் பாங்பாங் வாங் யுவான்யுவானை நோக்கிய தாக்குதலை தடுத்தவன். அவனது கையில் இருந்த கேடயம் உடனடியாக துண்டுகளாக உடைந்தது. அதை பிடித்திருந்த அவனது இரு கைகளும் உடைந்தன. அவனது உடைந்த தோலில் இருந்து தடித்த எலும்புகள் வெளியே தெரிந்தன. பத்து உடைந்த விரல்களின் வடிவத்தை வெளிப்படுத்தின. அவனது மணிக்கட்டுகளில் உடைந்த எலும்புகள் மட்டுமே இருந்தன. அவனது கைகள் பயனற்று தொங்கின, முற்றிலும் முடமாகின. அவனது மார்புக்கு முன் இருந்த கவசமும் அவனது கேடயத்தின் உடைந்த துண்டுகளால் துளைக்கப்பட்டது. அவனது கைகளிலும் மார்பிலும் ஏற்பட்ட கடுமையான காயங்களில் இருந்து இரத்தம் பெருக்கெடுத்து வெளியேறியது. ஒரு தீவிரமான தங்க ஒளியின் கடந்து செல்லுதலுடன் சாங் பாங்பாங் வாங் யுவான்யுவானின் உடலை அழுத்தினான். அவனது கண்கள் அந்த நேரத்தில் பெரிதாக விரிந்தன.
இந்த முறை வாங் யுவான் யுவான் உண்மையிலேயே உயிரற்றவளாகத் தோன்றினாள். அவளுக்கு மரணத்தைக் கண்டு பயம் இல்லை, ஆனால் அவளது உயிர் இப்படி காப்பாற்றப்பட்டது இதுவே முதல் முறை. சாங் பாங்பாங் அவளுக்காக தாக்குதலை தடுத்த அந்த நொடியில், அவன் இடது கையில் இருந்த கேடயத்தில் இருந்து வெளிப்பட்ட வெளிப்படையான ஒளியை அவள் தெளிவாகக் கண்டாள். இது பிரகாச உடல், அவன் ஏற்கனவே ஏழாவது படிக்கு அருகில் இருந்த வலிமையை காட்டியது. ஆனால் இவ்வளவு தீவிரமாக அவன் தாக்குதலை தடுத்தான். இந்த ஊதா கருப்பு முத்து அவளது தெய்வீக ஆன்மா கேடயத்தை மோதியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? அந்த நொடியில் மாயத் தோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஆற்றல் தோன்றியது. வானம் உடனடியாக இருண்டது. ஆனால் அது சிறிது நேரம் மட்டுமே இருண்டது. தரையில் இருந்து ஒரு தீவிர பச்சை ஒளி திடீரென வெடித்து இந்த கருப்பு ஒளிக்கு எதிராக மோதியது. காற்றில் ஒரு விரிசல் எங்கிருந்தோ தோன்றியது. அதில் இருந்து ஒரு வலிமையான இழுக்கும் ஆற்றல் உடனடியாக தோன்றி கடுமையாக காயமடைந்த அஹ்பாவோவையும் மீதமிருந்த சில பிசாசுகளையும் ஈர்த்தது. அவர்கள் அனைவரும் இந்த ஆற்றலால் ஈர்க்கப்பட்டு மறைந்தனர். இயற்கையின் தேவதை, நான் உன் தெய்வத்தலையை எடுக்க திரும்பி வருவேன். ஒரு மென்மையான குரல் பரந்த வானத்தை அதன் மகத்தான இருப்பால் நிரப்பியது. இது இருபத்தொன்றாவது பொது தர பிசாசு வேட்டை படையின் அனைவருக்கும் தெரிந்த ஒரு குரல். இது பிசாசு மன்னரின் குரல். அவன் உண்மையில் மாயத்தோட்டத்தின் தடையை வலுக்கட்டாயமாக கிழித்து அஹ்பாவோவின் குழுவை காப்பாற்றினான். அந்த குரலால் தூண்டப்பட்டவர் போல மாயத்தோட்டத்திற்குள் இருந்த பச்சை ஒளி மேலும் செறிவடைந்தது. அந்த கருப்பு விரிசல் அந்த செயல்பாட்டில் மறைந்து வானத்தை கருப்பு நிறத்தால் துடைத்தது. வானத்தில் ஏழு அல்லது எட்டு வெள்ளை ஒளிகள் மட்டுமே மிஞ்சின. இவை இறந்த பிசாசுகளால் விடப்பட்ட ஆன்மீக அடுப்புகள் பயங்கரமான கர்ஜனையுடன் கீழே விழுந்தன. எல்லா மோசமான இருள் ஆற்றலும் முற்றிலும் மறைந்தது. தொடர்ச்சியாக ஆவேசமாக கர்ஜித்த மந்திர மிருகங்கள் படிப்படியாக அமைதியடைந்தன. தங்கள் இறந்த தோழர்களை பார்த்து சோகமாக நின்றன. ஏறுவதற்கு இருந்த பச்சை ஒளி படிப்படியாக மறைந்து இந்த நிலத்தை அதன் மூல வடிவத்திற்கு திருப்பியது. ஹான் யூ, லின் சின், வந்து அவனை காப்பாற்றுங்கள். வாங் யுவான் யுவான் ஆவலுடன் கத்தினாள். இந்த குறுகிய மௌனத்தை உடைத்தாள். ஹான் யூ மற்றும் லின் சின் விரைவாக திரும்பினர். சாங் பாங்பாங்கின் ஆபத்தான நிலையைக் கண்டு அதிர்ந்தனர். சாங் பாங்பாங் மயக்கமடையவில்லை, ஆனால் மிகவும் வெளிறியிருந்தான். அவன் இப்போது வாங் யுவான் யுவானின் மடியில் படுத்திருந்தான். ஒரு புன்னகையை வற்புறுத்தினான். கவலைப்படாதீர்கள், இதனால் நான் இறக்க மாட்டேன். அவன் இலகுவாகச் சொன்னாலும் அவனது வெளிறிய முகமும் தொடர்ந்து துடிக்கும் வாயின் மூலைகளும் அவனை காட்டிக் கொடுத்தன.